இன்றைக்கி பார்க்க போகிற மிஷின் பார்த்தீங்கன்னா filling machine, அதாவது ஸ்டெரர் வித் filling machine. அதனால் என்ன யூஸ்னால், ஊறுகாய் வந்து பேஸ்ட் தனியாகவும் ஆயில் தனியாகவும் பிரியாமல் ஒரே ரேஷியோவில் நமக்கு ஃபில் பண்ணும். அப்போ இது மூலமாக உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பீஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்ல தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஃபுட் கிரேட்டில் உங்களுக்கு வந்து பவுச்சு, பாட்டிலு என்னப்பா எதில் ஃபில் பண்ணாலும் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இண்டக்ஷன் பண்ணணுன்னா இண்டக்ஷன் சீல் பண்ணிக்கலாம். இல்லை பா பவுச்சில் பிடிச்சி பாட்டம் சீல் பண்ணாலும் பாட்டம் சீல் பண்ணலாம். இண்டக்ஷனும் இருக்குது, சீலிங் இருக்குது. இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் செஞ்சு அப்டேட் பண்ணுங்கள். இதை பற்றி ட்ரையல் எடுக்கணும் அப்படின்னா எங்கள் ஃபேக்ட்ரிக்கு வந்து விசிட் பண்ணி ட்ரையல் எடுத்துக்கலாம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சராக பேக்கிங் மிஷின் ப்ளஸ் வந்து ஃபுட் ப்ராசஸிங் மிஷின் எங்ககிட்ட இருக்குது. ஒரு தடவை ஃபேக்ட்ரி வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்கும். பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு உங்கள் பிஸ்னஸ் ப்ரொடக்ஷனை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னா வந்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, நன்றி, thank you. உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன்.